உடற்பயிற்சியும் சரியான உணவு முறையும் உடல் எடை குறைப்புக்கான இரண்டு தூண்களாகும். அந்த வகையில் உணவு முறை மேலாண்மையை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். நமது உடல் எடையை இயற்கையான முறையில் குறைத்து எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாமல் நமது உடல் மேலாண்மையை பாடி வெயிட் மேனேஜ்மெண்ட் மேற்கொள்வது மிக மிக அவசியம். நாம் தற்போது இரசாயனம் கலந்த உணவு முறை காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த 10-15 ஆண்டுகளில் சுமார் 1400 விதமான இரசாயனப் பொருட்கள் பல்வேறு வழியாக நமது உணவு மண்டலத்திற்குள் வந்து நமக்கு பல்வேறு உடல் கோளாறுகளையும் நோய்களையும் உண்டாக்குவதாக மருத்துவ தரவுகள், மெடிக்கல் டேட்டா தெரிவிக்கின்றன. எனவே நாம் உண்ணும் உணவை நாமே பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து இரசாயனம் இல்லாத உணவை உட்கொண்டதால் நோய் இல்லாமலும் நீண்ட ஆயுளுடனும் நமது முன்னோர்கள் வாழ்ந்தது போல் 100 ஆண்டுகள் நம்மால் வாழ முடியும். இது நிச்சயமாக சாத்தியப்படக்கூடிய ஒன்று. ஆனால் நாம் உணவை தேர்ந்தெடுப்பதில் தொடர்ந்து கவனமாக இருக்க வேண்டும். உடல் எடை குறைப்புக்காக விலையுயர்ந்த வெளிநாட்டு உணவுப் பொருட்களான oats, Kellogg's, quinoa, Greek yogurt, blueberry, avocado போன்ற உணவுகள் தேவையில்லை. நம் தமிழ் கலாச்சாரத்தில் உள்ள இயற்கை வாழ்வியல் உணவு முறையை பின்பற்றினாலே 7 நாளில் உடல் எடையில் மாற்றத்தை காணலாம். அந்த வகையில் இயற்கை வாழ்வியல் உணவு முறையின்படி நஞ்சில்லா உணவு நலமான வாழ்வு என்ற அடிப்படையில் நம் நாட்டு உணவுப் பொருட்களைக் கொண்டு காலை பானம் மற்றும் காலை உணவு ஆகிய இரண்டையும் எப்படி சிறப்பாக கையாண்டு குறைந்த செலவில் எப்படி எடையை குறைக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் காணலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் மதிய உணவு, இரவு உணவு, சிற்றுண்டி போன்றவைகளை எப்படி இயற்கை வாழ்வியல் உணவு முறையின்படி மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை பார்க்கப் போகிறோம். எனவே இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். காலை பானமும் மற்றும் காலை உணவும், மார்னிங் ட்ரிங்க்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் நம் உடல் நலத்திற்கும் எடை மேலாண்மைக்கும் நாம் தரும் முக்கியத்துவமாகும். முதலில் காலை பானத்தின் முக்கியத்துவத்தை பார்க்கலாம். காலையில் தூங்கி எழுந்தவுடன் சிறந்த காலை பானத்தை தேர்வு செய்வது மிக மிக அவசியம். நம்மில் பெரும்பாலானோர் டீயையும் காஃபியையும் குடிப்பதை பழக்கமாக வைத்துள்ளனர். நம்முடைய காலை பானத்தில் சிறிய மாற்றங்கள் செய்தால் நம் உடல் எடையில் பெரிய மாற்றங்களை காணலாம்.
வாருங்கள், அது என்ன என்று பார்க்கலாம். 1. நாம் சாதாரண பால் டீ குடிப்பதற்கு பதிலாக பால் இல்லாமல் இஞ்சி கலந்த தேநீர் மிகவும் நல்லது. இஞ்சி இரத்த ஓட்டத்தை சீராக்கி செரிமானத்தை மேம்படுத்தும். மிகச் சிறந்த ஒன்று. 2. நீராகாரம். முந்தைய நாள் வைத்த சோறை ஒரு மண் பாத்திரத்தில் வைத்து மூழ்கும் அளவு தண்ணீர் ஊற்றி பாத்திரத்தை மூடி இரவு முழுவதும் தனியாக வைத்து மறுநாள் எடுத்து அந்த தண்ணீரை மட்டும் எடுத்து அதில் மோர், உப்பு சேர்த்து வெங்காயத்தை நறுக்கி போட்டு குடிக்கலாம். இது குடல் நோய்களுக்கு மிகச் சிறந்த மருந்து பானமாகும். Irritable bowel syndrome, inflammatory bowel disease, Crohn's disease போன்ற குடல் நோய்களுக்கு மிகச் சிறந்த நிவாரணம். 3. ஆவாரம்பூ நீர். கொதிக்கும் நீரில் ஒரு கைப்பிடி அளவு ஆவாரம் பூ அல்லது ஆவாரம் பூ பவுடர் போட்டு கொதித்த பின் நன்கு வடிகட்டி சுவைக்காக சிறிது தேன் அல்லது பனங்கற்கண்டு போட்டு குடிக்கலாம். 4. கரிசலாங்கண்ணி நீர். கொதிக்கும் நீரில் ஒரு கைப்பிடி அளவு கரிசலாங்கண்ணி இலை அல்லது கரிசலாங்கண்ணி பவுடர் போட்டு கொதித்த பின் நன்கு வடிகட்டி சுவைக்காக சிறிது தேன் அல்லது பனங்கற்கண்டு போட்டு குடிக்கலாம். 5. எலுமிச்சை நீர். சுடு தண்ணீரில் எலுமிச்சை சாறை பிழிந்து குடிக்கலாம். சுவைக்கு தேன் சேர்த்து குடிக்கலாம். 6. சீரக நீர். வெந்நீரில் சிறிதளவு சீரகம், சிறிதளவு சோம்பு கலந்து பின் வடிகட்டி குடிக்கலாம். இந்த இயற்கை பானங்கள் நம் உடலில் தேங்கிய நச்சுகளை வெளியேற்றி உடலை சுத்தமாக வைத்திருக்க உதவும். மேலும் வளர்சிதை மாற்றத்தை metabolism தூண்டி கொழுப்பு எரிப்பை வேகப்படுத்தி குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கின்றன. முடிந்தவரை டீ, காஃபி போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். மேலே கொடுத்துள்ள இயற்கையான பானங்கள் உங்கள் உடல்நிலைக்கு எது உகந்ததாக உள்ளதோ அதை தேர்வு செய்து பயன்படுத்தி வரலாம். தேவைப்பட்டால் மருத்துவர் ஆலோசனையை பெற்றுக் கொள்ளலாம். அடுத்தது காலை உணவின் முக்கியத்துவம் பார்க்கலாம். இந்த பரபரப்பான வாழ்க்கையில் நம்மில் நிறைய பேர் காலை உணவை தவிர்த்துவிட்டு அலுவலகங்களுக்கு சென்று விடுகின்றனர். இது மிகப்பெரிய தவறான உணவு முறை பழக்கமாகும். காலை உணவு ராஜாவைப் போல இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுவது சாதாரணமான பழமொழி கிடையாது, அறிவியல் ஆதாரமுள்ள உண்மை. காலை உணவுதான் நாள் முழுவதும் செயல்பட தேவையான எரிசக்தியை வழங்கும் முக்கியமான உணவு. காலை உணவை தவிர்க்காமல் சாப்பிடுவது வளர்சிதை மாற்றத்தை, metabolism சீராக வைத்திருப்பதால் எடை அதிகரிப்பை தடுக்கிறது. காலை உணவை தவிர்த்து விடும்போது மதிய வேளையில் அதிகமாக சாப்பிடும் பழக்கம் உருவாகும் அபாயமும் அதிகம். மேலும் காலை உணவு மூளையின் செயல்பாட்டிலும் நேரடியான தாக்கம் செலுத்துகிறது. கவனம், நினைவாற்றல், ஒருமைப்பாடு ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு இது உதவுகிறது.
சத்தான காலை உணவுகள் உடலுக்கு தேவையான புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள் அனைத்தையும் தருகின்றன. இதனால் நாள் முழுவதும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க காலை பானமும் காலை உணவும் தவிர்க்க முடியாத இரண்டு முக்கிய பழக்கங்களாகும். இப்போது சிறுதானிய காலை உணவு திட்டம் மற்றும் அவற்றின் நன்மைகளை பார்ப்போம். தஞ்சாவூரில் உள்ள NIFTNM, மைசூரில் உள்ள CFTRI, சென்னையில் உள்ள அரசு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி இவர்கள் பழைய சோறு மற்றும் அதன் நீராகாரம் பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அது நம் குடலுக்கும் நம் மூளைக்கும் அளப்பெரிய நன்மைகளைத் தருவதாக ஆய்வறிக்கை வெளியிட்டனர். முதலில் நாம் பார்க்கும் காலை உணவு அந்த அளப்பெரிய நன்மைகளைத் தரும் பழைய சோறுதான். முந்தைய நாள் வைத்த சோறை ஒரு மண் பாத்திரத்தில் வைத்து மூழ்கும் அளவு தண்ணீர் ஊற்றி பாத்திரத்தை மூடி இரவு முழுவதும் தனியாக வைத்து மறுநாள் எடுத்து அதனுடன் தண்ணீர், மோர், உப்பு சேர்த்து வெங்காயத்தை நறுக்கி போட்டு உணவாக எடுத்து சாப்பிடலாம். Irritable bowel syndrome, inflammatory bowel disease, Crohn's disease போன்ற குடல் நோய்களுக்கு மிகச் சிறந்த நிவாரணம். இது உடல் வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை வழங்குகிறது. இதிலுள்ள நலநுண்ணுயிரிகள், அதாவது புரோபயாட்டிக்ஸ், குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் சமநிலையை பராமரித்து செரிமானத்தை சீராக்குகிறது. இயற்கையான புளிப்பின் காரணமாக வைட்டமின் B12 உருவாகி இரத்த சோகையை தடுக்கும். கார்போஹைட்ரேட் உடலில் மெதுவாக ஆற்றலை வழங்கி நாள் முழுவதும் சுறுசுறுப்பை தருகிறது. கால்சியம் மற்றும் பிற தாதுக்கள் எலும்புகளுக்கு வலிமை தருகின்றன. குடல் ஆரோக்கியம் மேம்படும் போது உடலின் நோய் எதிர்ப்புச் சக்தியும் அதிகரிக்கும். இரண்டாவது, தினை உப்புமா. தினையை காய்கறிகளுடன் வேக வைத்து உப்புமா போலச் செய்து சாப்பிடலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இதில் நார்ச்சத்து, புரோட்டீன், வைட்டமின்கள், ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. எடை குறைப்புக்கு உதவுகிறது. மூன்றாவது, சாமை இட்லி அல்லது தோசை. அரிசிக்கு பதிலாக சாமையை ஊற வைத்து இட்லி அல்லது தோசை செய்யலாம். இதில் புரதம், இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இரத்த சோகையை தடுக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது, எலும்புகளுக்கு ஊட்டமளிக்கிறது.
நான்காவது, கம்பங்கூழ். பாரம்பரியமாக காலை நேரத்தில் குடிக்கும் கம்பங்கூழில் புரதச்சத்து, இரும்புச்சத்து மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் உள்ளன. உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சி அளிக்கிறது, இரத்த சோகையை நீக்குகிறது, இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது, எலும்புகளை பலப்படுத்துகிறது. ஐந்தாவது, குதிரைவாலி பொங்கல். குதிரைவாலியை பாசிப்பருப்பு, மிளகு, இஞ்சி சேர்த்து பொங்கல் போல சுவையாக செய்யலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்ததாகும். இதில் கார்போஹைட்ரேட், புரதம், நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. சர்க்கரை நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. ஆறாவது, ராகி, கேழ்வரகு அடை. வெங்காயம், மிளகாய், கீரை சேர்த்து ராகி அடை செய்து சாப்பிடலாம். இதில் கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்ததுள்ளன. இது எலும்புகளை வலுப்படுத்துகிறது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. ஏழாவது, வரகு கஞ்சி. பால் அல்லது மோர் சேர்த்து வரகு கஞ்சி செய்து குடிக்கலாம். இதில் நார்ச்சத்து, இரும்பு, காப்பர் மற்றும் பி வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. செரிமானத்தை மேம்படுத்துகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது, இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. எட்டாவது, சிறுதானிய புட்டு. ஆவியில் வேக வைத்து தேங்காய் சேர்த்து புட்டு போலச் செய்யலாம். இதில் இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மக்னீசியம், கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. மலச்சிக்கல் பிரச்சனைகளை சரிசெய்ய உதவுகிறது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. உடலின் உஷ்ணத்தை குறைக்கிறது. ஒன்பதாவது, சிறுதானிய ஊத்தப்பம். சிறுதானிய மாவுடன் தக்காளி, வெங்காயம், கீரை சேர்த்து ஊத்தப்பம் செய்யலாம். இதில் இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மக்னீசியம், கால்சியம் மற்றும் வைட்டமின்கள். மலச்சிக்கல் பிரச்சனைகளை சரிசெய்ய உதவுகிறது. இரத்த சோகையை தடுக்கிறது. இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. பத்தாவது, கம்பு, தினை அப்பம். புளித்த மாவில் அப்பம் போல் சுட்டு சாப்பிடலாம். இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது.
இறுதியாக சுண்டல், முளைகட்டிய பச்சை பயறு, பாதாம், பழங்கள், முட்டை அல்லது பன்னீர். நல்ல வேக வைத்த சுண்டல் கொஞ்சம், முளைகட்டிய பச்சைப்பயறு கொஞ்சம், அரை கைப்பிடி பாதாம், கொஞ்சம் பழத்துண்டுகள் மற்றும் முட்டை அல்லது பன்னீர். இவைகளை காலை உணவாக உட்கொள்ளலாம். இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை தருகிறது. செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி. வணக்கம்.